பார்லிமெண்ட், லோக்சபா, ராஜ்யசபா அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பிஜேபி தரப்புல இருந்து அவங்க வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் பற்றி நாங்கள் பேச போகிறோம் அப்படின்ட்டு வந்து ஆரம்பித்தாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தரவுகள் இது எல்லாமே வந்து நிறைய கேள்விகள் மக்கள்கிட்டேயும் வந்து பார்க்குற மக்கள்கிட்டேயும் இருந்துச்சு, அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கிட்டேயும் வந்து எழுந்துச்சு. எதிர்கட்சி தரப்புல இருந்து நிறைய நியாயமான கேள்விகள், நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து கேட்டாங்க. பட் ப்ராப்பரான பதில் அவங்க சைடு இருந்து வரவே வந்து இல்லை. இன்னொரு பக்கம் சிந்தூர் ஆப்ரேஷனை நடத்தி கொடுத்ததே வந்து மோடி தான், மோடி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துருக்கிறார் அப்படின்ட்டு மோடி புராணத்தை வழக்கம் போல் வந்து பாடினாங்க. பட் எதிர்கட்சி தரப்புலேருந்து என்ன பேசுகிறாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் தான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தடவை வந்து நான் தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு இருபத்தஞ்சு தடவை சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம், cease fire. ம்
நீங்கள் எதை இத்தனை தடவை சொல்லிட்டாரு, ஒரு தடவை கூட அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்தியா தரப்புல இருந்து உங்களோட விளக்கத்தையோ இல்லை மோடி அவர்களோட தரப்புல இருந்து உங்களோட விளக்கத்தையோ கொடுக்கவே இல்லையே, இது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. வழக்கம் போல் அமளி வந்து ஆயிருக்கு, ஒத்தி ஒத்திவைப்பு வந்து நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷன் பற்றி உங்களோட இது.
First we'll go by point one.
ம்
அந்த பஹல்காமில் நடந்த அன்னைக்கு அன்னைக்கு ஆக்சுவலி நம்மளும் ஒரு பேட்டி பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி அன்றைக்கோ இல்லை அடுத்த நாள்லேயே.
ம்
ஓகே, நான் அப்போவே ஃபர்ஸ்ட் பேட்டியிலே நான் என்ன சொன்னேன், இது வந்து கண்டிப்பாக பாகிஸ்தான்காரங்க கிடையாது. ஏன்னா அது வந்து என் கிருஷ்ணர் சொன்னது.
ம் ம்
எனக்கும் கொஞ்சம் எனக்கு வந்து என்னோடய இன்ட்யூஷன் ஒன்று இருக்குது. அது யார் நம்புகிறாங்களோ நம்பலையோ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. என் பேட்டிலையும் நான் சொன்னேன், இது வந்துட்டு இது ஒரு புது நாடகம், இது வந்து பீகார் எலெக்ஷனுக்காக புது நாடகம், அது எங்கேயோ ஊற்றிடுச்சு.
ம் ம்
அது எதுக்கு சொல்கிறேன்னா, அங்கே நடந்த உடனே அங்கே இறந்தது வந்து இருபத்தி ஏழு இந்தியன்ஸ் ப்ளஸ் டூ ஃபாரினர்ஸ். ஒன்று வந்து I think Nepali, இன்னொன்று வந்து ஸ்ரீலங்கா தான்.
ஓ ம் ம்.
I stand corrected about that. So twenty nine people இறந்துருக்காங்க. அந்த டுவெண்ட்டி நைன் பீப்புளுக்காக இந்த கவர்மெண்ட் எதுனா ஒரு மன்னிப்போ இல்லாட்டி ஒரு இதோ எதுனா செஞ்சிச்சோ இல்லாட்டி அவங்களுக்கு எதுனா காம்பன்சேஷன் கொடுத்தனா கிடையாது.